சிறப்பு மிக்க வான ஆலயத்தில் இங்கே கூடியிருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் பசுமை வணக்கம். குறிப்பாக சொல்ல போனால் இன்றைய தினம் நான் கூட நினச்சேன் பண்டிகை மறுநாள் ஆச்சே கூட்டம் கம்மியாக இருக்குமா அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்க அழைச்சாங்க, கண்டிப்பாக வரோன்னு சொல்லி. 73 வயது ஆச்சு இன்றைக்கி தொடங்கியிருக்கு. ஆனால் இந்த வன ஆலயத்துக்கு வர்றதுனால எனக்கு 37 தான் நான் நினைக்கிறேன். காரணம், தலைவர் அனுபவபூர்வமாக அமைதியாக இருந்து எல்லாத்தையும் நல்வழிப்படுத்த நோக்கோடு செயல்பட்டுருக்காங்க. அதே மாதிரி பெத்த புள்ள சோறு போடாட்டியும் கூட வச்ச புள்ள சோறு போடுங்கிறதுக்கு வேண்டி அறிவுபூர்வமாக சிந்தனையோடு அந்த கன்றுகளை உற்பத்தி பல ஆயிரக்கணக்கான இதில் கொடுத்து எத்தனையோ விவசாயிகளை வாழ வச்சுட்டு இருக்கிற மாப்பிள்ளைக்கு இந்த நேரத்தில் நான் வாழ்த்து நினைக்கிறேன். எல்லோர் இன்புற்று இருக்கவே நினைப்பது அல்லாமல் அந்த கருத்துக்கேற்ப பாரதின்னு சொல்லலாம், ஞான பாரதின்னு சொல்லலாம், ஆனந்தமான கிருஷ்ணன் சொல்லலாம், பல பேர் பொருந்திருக்கிற அவர் பேச ஆரம்பித்தாலே உள்ளாங்காதால் முதல் உச்சாந்தால் வரைக்கும் சிந்தனை அப்படியே பரவிடுது. அவருடைய புலமை ஆற்றல் எல்லாரோட மனசுலையும் அந்த இருக்கிற வேதனை எல்லாமே போயிடும். அவர் வாய் டெய்லி கேட்டிருந்தீங்கன்னா யாரும் மாத்திரம் வந்து சாப்பிடவே வேண்டாம். அதன் பூர்வமாக அவரை நான் அடிக்கடி அவருடைய வார்த்தையை நான் பதிவு பண்ணி கேட்டே இருப்பேன். ஒரு 1/4 கிலோ அல்வா சாப்பிடுவேன். நான் ஒரு சுகருன்ட்டு வந்துடும். 1.5 மணி நேரத்தில் 150 கொண்டு வந்துடுறேன். எந்த மாத்திரம் மருந்து எதுவுமே கிடையாது. மனசில் ஒரு எண்ணம் நினச்சி அதே ப்ரேயர் பண்ணால் நல்ல சொற்களை கேட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக சுகர் இறங்கி யாரும் மாத்திரை எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைக்கி மன அழுத்தத்தினால தான் நிறைய பேர்த்துக்கு எல்லா விதமான நோய் வர காரணமே மன அழுத்தம் தான். அந்த மன அழுத்தம் மட்டும் எடுத்துட்டோம்னா உடல் ஆரோக்கியமாக இருக்குல்ல. ஐயா பாருங்க, இத்தனை ஆண்டு காலமாக இயற்கை விவசாயம் சொல்லி மண்ணை புனிதமாக காப்பாற்றி அதில் கொடுக்குற காய்கறிகளில் இயற்கை கொடுத்துருக்குன்னா 15 ஆண்டுகளுக்கு முன்னால் ஐயா நான் சந்தித்தேன். உண்மையிலேயே அவரை நான் மனசார வாழ்த்துறேன். அவர் 100 ஆண்டு கடந்து வாழணும்னு உங்கள் சார்பாக அவரை வேண்டிக்கிறேன். அதே மாதிரி ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தணும். இந்த நிர்வாகி நன்னடத்தை மனசில் தங்கமாக எடுத்து உடைச்சிருக்காரு. அது எல்லா மனிதருக்கும் அது தேவை. அதில் முக்கியமாக நான் அதை ஒரு பெருமையாக நான் எடுத்துக்கிறேன். வாழ்க்கையில் முன்னேன்னு சொன்னால் உங்களுடைய கருத்து நீங்கள் சொன்னது, போட படித்தாருன்னு எடுத்து சொன்னது தங்கமான கருத்துக்கள். அதனால் அதை உங்களுக்கு வாழ்த்தி குறிப்பாக சொல்லப்போனால் டிஎம்எஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறிப்பாக அப்பப்போ தொடர்ந்து போட்டே இருப்பார். அவருடைய உழைப்பு அமைதியாக இருக்கார். ஆனால் தன்னடக்கத்தோடு இருந்து சேவைகள் சிறப்பாக பண்ணிகிட்ருக்காரு. அதே மாதிரி அந்த மாப்பிள்ளை நாங்கள்லாம் துபாய் டூரெல்லாம் போயிருக்கும்போது கலகலப்பாக பேசிட்டு வந்தோம். இந்த உறவுகள் இப்படி கூடி இருக்கிறனால தான் நம்ம ஆன்மம் விருத்தி அடையுது. ஒரு நல்ல உறவுகள் வேணும். இன்றைக்கி எல்லாமே 1 2 தனித்தனியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அற்புதமான வலயத்தில் இருக்கிற இந்த உறவுகளே போதும் நம்மளுக்கு. ஆயிரம் ஆயிரம் பேர் இருக்கிற ஒரு இணர்வோடு வாழலாங்கிற ஒரு யதார்த்தமான உண்மை. அதே போல் ஏதாவது ஒரு டென்ஷன் அந்த மாதிரி மனசையே வரத்தான் சொல்லணும். அந்த மாதிரி சூழ்நிலையில் அப்போ டக்குன்னு நான் sky ஐயா நினச்சிக்குவேன். அடுத்த நிமிஷமே அந்த கோபமெல்லாம் மாறக்கூடிய நிகழ்வு. ஒட்டுமொத்தமாக அந்த வலையானத்தில் வந்திருக்கிற அத்தனை பேருடைய எண்ணங்கள் அப்படித்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு நல்ல சேவையில் தொடர்ந்து போயிட்டுருக்கணும். கிட்டத்தட்ட 49 ஆண்டு காலமாக எந்த ரசாயன பூச்சிக்கொல்லி மருந்து கையில் எடுக்காமல் இயற்கை சார்ந்தே வந்துட்டு இருக்கிற ஒரு நிகழ்வோடு பல லட்சம் ஏக்கருக்கு வந்து நுண்ணுயிரை உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த 73வது ஆண்டு துவக்கத்தில் நம்ம வன ஆலயத்திற்கு 1 லட்ச ரூபா மதிப்புள்ள நுண்ணுயிரை நான் கொடுக்க ஆசைப்படுறேன். இதன் மூலியமாக பல ஆயிரம் செடி கொடிகள் ஆரோக்கியமாக வளரு. அதன் மூலியமாக நல்ல ஆக்சிஜன் வெளியே வந்து எல்லா மக்களும் நலமாக வாழணுங்கிற எண்ணத்தோடு இந்த பயணத்தை தொடர்ந்துட்டுருக்கிறேன். இந்த ஆண்டு உண்மையை சுருக்கம் சொல்லப்போனால் நம்ம வனாலயத்தில் இந்த சிட்டு போட்டிருக்காங்க. நான் இது வரைக்கும் எத்தனையோ இடத்துல சிட்டு போட்டிருக்கேன். அது கைக்கு வந்து சேர்றதுக்குள்ளே பாதி போயிடும். ஆனால் இந்த வனத்தில் எடுத்த சீட்டு எடுத்த உடனே ஒரு 3 இடம் வாங்கினேன். லட்ச ரூபாய்க்கு வாங்கினேன். இன்னைக்கு 7 கோடி ரூபா மதிப்பு வந்துருச்சு 3 வருஷத்தில். உண்மையிலேயே இந்த வன ஆலயத்தில் பார்த்தவங்களை எல்லாமே நான் தெய்வமாக நினைக்கிறேன். உண்மையாகவே உள்ளூர் பண்டிதம் பலிக்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ளூர் பண்டிதமே பலிக்கிற சூழ்நிலையில் வன ஆலயத்துக்கு வந்தனால அது நடந்துகிட்ருக்கு. அது போல் நான் இன்னும் நிறைய பேச நினச்சாலும் கூட டைம் வேறு ஆக போகுது. என்னை காலத்தில் கணக்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப திரும்ப நான் வந்து ஆனந்த பாரதி ஆனந்த கிருஷ்ணன் அவங்கள வந்து மனசார வேண்டிகிட்டே இருக்கேன். ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் எல்லோருடைய மனசில் உற்சாகப்படுத்துது. மனசில் இருக்கிற கவலையெல்லாம் பறந்து போகுது. அதுக்கு எல்லாம் வல்ல இயற்கை உங்களுக்கு 120 ஆண்டு வாழணும்னு சொல்லி மனசார இவ்வளோ பேர் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த பெருவாளை கையில் எடுத்துக்க வேண்டியது. இந்த வலது கையில் இந்த முள்ளில் அப்படியே அழுத்தி விட்டோம்னு சொன்னால் இருமலை டக்குன்னு நிற்கும், புற போச்சுன்னா உடனே சரியாயிடும், இம்மிடியட்டாக சரியாயிடும். இருமல் ஓயாமல் வருதுன்னா இதை நல்லா அழுத்தி பிடிங்க, ஒரு நிமிஷம் பிடிச்சாலே போதும். புற போயிடுச்சா அப்போ ஒரு நிமிஷம் அழுத்தி பிடிங்க போயிடும். அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு காலையில் இருந்துச்சுன்னா கெண்டைக்கால் பிடிச்சிக்கு, அந்த கெண்டைக்கால் ஒரு 2 சாண்டில் புள்ளின்னா அப்படியே மரண வலியாக இருக்குது. அதை போக்கணும்னு சொன்னால் இந்த விரல் இருக்கிற மாதிரி கால் விரலை நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிவிட்டு அப்படியே கீழே அமுத்துனா அப்போவே ரிலீஸ் ஆகும். சப்போஸ் அப்படி யாருன்னா சடனாக இப்படி மேலே தூக்குனா அந்த 3 செகண்ட்லேயும் சரியாயிடும். எவ்வளோ தூக்கம் இருந்தாலும் அது வரும்போது தெரியும். இந்த பயிற்சி எளிமையானது. இது பண்ணிங்கன்னா அந்த நோய் வரவே வராது, கண்டுபிடிக்கிறது உடனே நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி திடீர்னு ஹார்ட் அட்டாக், நெஞ்சு வலிக்குன்னு சொன்னால் இந்த விரல் ஆரம்பித்து இந்த எல்லா நரம்புகளையுமே இதில் வந்து போட்டு ஒரு 2-3 தடவை இப்படியே ஒரு 5-6 முறை நல்லா செஞ்சுட்டு இந்த இடத்துல 4 அழுத்த அழுத்துன்னு சொன்னால் அந்த ஹார்ட்டு பெயின் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பிறகு எதாவது மருத்துவம் வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் கல்லுப்பு இருந்தால் நாக்கடியில் கொஞ்சம் போட்டுடுங்க. அப்போ அந்த நாக்கில் போட்ட உடனே அந்த உமிழ்நீர் மூலியமாக போய் அந்த அடைப்பு வர்றது வந்து சரியாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்படி நிறையா டிப்ஸ் இருக்குது. இந்த வாரத்தை இதோட நிப்பாட்டிக்கலாங்க.